வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் நயினார்குளம் ரோட்டில் ஊருடையார்புரம் அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ வேம்படி சுடலை மாடசாமி, ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ கொம்பு மாடசாமி ஆகிய திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 9/5/2025 தேதியன்று காலை 9 மணிக்கு மண்டல அபிஷேகம் பூர்த்தி, ஹோம பூஜைகள், சுவாமி மூலமந்திர ஜபம், திரவியாகுதி தீபாராதனை நடைபெற்றது. மதியம் 12 மணிக்கு கும்பமேற்றுதல், மதிய கொடை விழா நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு மேல் பொங்கல் வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு 7:30 மணிக்கு இசக்கியம்மன் பூஜை, இரவு 11 மணிக்கு சுவாமி வீதி உலா செல்லுதல் நிகழ்ச்சி, இரவு 12 மணிக்கு சாமக்கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை அருள்மிகு சுடலை மாடசுவாமி திருக்கோவில் விழா கமிட்டியார்கள் செய்திருந்தார்கள்.
ஸ்ரீ நயினார்குளம் வேம்படி சுடலை ஊருடையாம குடியிருப்பு பாதிக்கப்பட்டது, பங்காளிகள் பாதிக்கப்பட்டது. 16/4 அன்று கும்பாபிஷேகம் நடத்தி 21 நாள் மண்டல பூஜை முடிந்தது நேரத்தோட. இன்று வந்து ஐயாவுக்கு சிறப்பான கொடை கொடுக்குறோம். பங்காளி எல்லாருமே ஒற்றுமையாக நல்லபடியாக செய்வோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.